நீங்களும் உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் இந்த அஞ்சு வழிகளை உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். ஸோ சிறப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது மெடிடேஷன். மூச்சு காற்றை சிறப்பாக கவனிங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, லவ் பண்ணாங்க, அதனால தான் அந்த ஃபேமிலிக்குள்ளேயே போயிருக்காங்கங்கும் பொழுது என்னுடைய பங்கு அங்கே இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களோ அப்போ நம்ம மனதனுடைய ஓட்டம், அந்த வருத்தங்கள் வேதனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த மூணு ஸ்டேஜை பண்ணிட்டு தான் நாலாவது ஸ்டேஜுக்கு தான் அஃபர்மேஷனுங்கிற ஸ்டேட்டுக்கு வரணும். உங்கள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இப்படி தான் செயல்படுத்தணும். அஃபர்மேஷன் என்ன நான் சொன்னேன்னாங்க, இந்த அஞ்சு விஷயங்களை அவங்க செஞ்சாங்க. எத்தனை நாள் கேஸ்? ஏழு எட்டு வருஷம் கேஸு. இவங்க மனசில் ரொம்ப வேதனை. இதை செயல்படுத்த செயல்படுத்த ஏழு நாள் பத்து நாள்லேருந்து அவங்களுக்கு ரிசல்ட் வர ஆரம்பிச்சு. ஒரு எழுபத்தஞ்சாவது நாளில் அவங்களுக்கு அந்த ஃபிஃப்டி லேக்ஸ் ஈச் ஒவ்வொரு பொண்ணு பேருக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அவங்க எஃப்டி போட்டு. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான உண்மை சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்ன ஒரு உண்மை சம்பவம்னாங்க, ஒரு செவன் டு எயிட் இயர்ஸாக ஒரு கேஸ் நடந்துகிட்டே இருக்குது. அதிலிருந்து அவங்களுக்கு ரிசல்ட் வரல, என்ன செய்கிறதுன்னு தெரியல. அதுதான் அவங்களோட சூழ்நிலை. தன்னோட ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்கு கல்விகளுக்கு அந்த பணம் அவசியம் தேவை. ஏன்னா இவங்க ஒரு சாதாரண வேலையில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேலையில் தான் இருக்காங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியல. அந்த சூழ்நிலையிலேருந்து எப்படி ஒரு செவன் டேஸ்லேயே அவங்களுக்கு மாற்றம் வந்தது, ஒரு நைன்ட்டி டேஸில் அவங்க ப்ராப்ளம் எப்படி சால்வ் ஆனது, அதுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, உங்கள் சூழ்நிலை எதுவாக வேணால் இருக்கலாம். நான் இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்கள் சூழ்நிலையை பொருத்தி பாருங்கள். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் நான் இந்த வீடியோனுடைய முடிவில் எந்த மாதிரி அவங்க செயல்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு மெத்தடாலஜி நான் சொல்லியிருக்கேன். உங்கள் சூழ்நிலைக்கு என்ன உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், nine zero eight zero two seven four two eight zero. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்துங்க, வாழ்க்கை ரொம்ப நலமாகும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த இடத்துல நான் ஒரு மன நிறைவாக நான் சொல்கிறேங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி சேனல் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சேனல் சார்பாக பார்க்குற எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பேசி அது ஒரு சொல்யூஷன் வரத்துக்கு செயல்பாடுகள் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ஒரு அற்புதமான மன நிறைவு இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சிங்க. அதாவதுங்க, நம்ம மனுஷனோட இயல்பு என்னன்னாங்க, எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு தேவைகள் இருக்கும். இது நடந்துட்டால் நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு இந்த வேலை நடந்துடும், இந்த பணம் என்கிட்ட வந்துருச்சுன்னா நான் ரொம்ப இதெல்லாம் இந்தந்த வேலையெல்லாம் நான் சிறப்பாக முடிக்கிறதுனால நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், இவர்கிட்ட இருந்து இந்த தேவைகள் எனக்கு நடந்தா அப்படிங்கிற மனசில் எல்லாருமே நம்ம வந்து ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ இது நடக்கணும், அவர்கிட்டேருந்து இது வரணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். காரணம், அது நடக்கலை அப்படிங்கும் பொழுது நம்ம மனசில் பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறோம். இதுக்கு பேர் தான் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னு சொல்லி நம்மளோட உணர்வுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இது அவங்க கொடுக்கல, என் கணவர் இதை செய்யலை, என் மனைவி இப்படி நடந்துக்கலை, என் மாமியார் இப்படி செயல்படுத்துகிறாங்க, என் மருமக இப்படி இருக்கிறதுனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வருத்தப்படுறேன், என்னால் நிம்மதியாக கூட சாப்பிட முடியல, என் லவ்வர் இந்த மாதிரி ஒரு பிரேக்கப் பண்ணதுனால என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் இந்த பணம் இந்த இடத்துல கொடுத்தேன் அது வரல, என்ன செய்கிறதுன்னு தெரில, நான் வாங்கின இடத்துலலாம் அந்த பணத்தை கேட்குறாங்க, எப்படி கொடுக்குறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி உங்களோட வைப்ரேஷன், உங்களோட மனசில் வந்து அந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்களை அப்படியே ஸ்டேட்டாக உங்கள் மனசில் வச்சுருக்கீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். சூழ்நிலைகள் எதுவாக வேணால் இருக்கலாம், பிரச்சனைகள் எதுவாக வேணால் இருக்கலாம். உங்கள் மனசு எப்படி ஆக்ட் பண்ணுதுன்னா அந்த வருத்தங்கள், அந்த வேதனைகள், அந்த துக்கங்களை அப்படியே பிடிச்சி வச்சிட்ருக்கீங்க. அது நபராக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஓகேங்களா, ஒரு பணமாக இருக்கலாம், ஏதோ இன் ஸ்டேட் ஆஃப் அப்படியே உங்கள் மனசில் அந்த வருத்தம், அது கிடைக்கல இது கிடைக்கல அப்படின்னு வருத்தங்கள், வேதனைகளை நிறைய வச்சுருக்கோம். இதை நீங்கள் ரிமூவ் பண்ணாமல் நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னா, அவன் இதை கொடுத்துட்டா நான் நல்லாயிருப்பேன், என் மனைவி இப்படி இருந்துட்டால் நான் நல்லாயிருப்பேன், என் கணவர் இதை செஞ்சுட்டா நான் சூப்பராக இருப்பேன், ஸோ அப்படின்னு சொல்லி நம்ம என்ன நினைக்கிறோம், இது இது இவங்கக்கிட்டேருந்து நடக்கணும், அவங்க சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி எப்போவுமே நம்ம மனசு ஒரு வருத்தத்தில், ஒரு வேதனையில், ஒரு துக்கத்தில் போய்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்மளோட மன அதிர்வுகள் இந்த வருத்தத்தை, வேதனையை, துக்கத்தை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு பய உணர்வு, ஒரு பய உணர்வு, ஐயோ இது கிடைக்கலன்னா நான் என்ன செய்கிறது, என் பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது, இந்த கல்யாணத்தை நான் எப்படி பண்ணுவேன், நான் எப்படி வீடு கட்டுறது, நான் எப்படி கார் வாங்குவேன், எனக்கு எப்படி இந்த ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் ஆயிரத்தெட்டு கேள்விகள். ஸோ நம்ம என்ன மனசு சொல்லுதுன்னா, இந்த இடத்துல முக்கியமானது சில நபர்கள் இப்படி செஞ்சதுனால தான் நான் இன்றைக்கி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மனிதர்கள் மேலே ஒரு கோவத்தை, ஒரு வருத்தத்தை, ஒரு வேதனையை வச்சுருக்கீங்க. தொண்ணூறு சதவீத மக்கள் பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முலாவில் தான் சிக்கி கஷ்டப்பட்டுட்ருக்கோம். கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், மாற்றம் எங்கேருந்து கொண்டு வரணும். நான் நிறைய பேர்கிட்ட பேசும்பொழுது என்ன சொல்லுவாங்க, சார் இது அவங்க செஞ்சுருந்தால் நான் இன்றைக்கி நல்லா இருப்பேன் அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்களே ஒழிய மாற்றம் எங்கேருந்து கொண்டு வரணுங்கிற தெளிவு உங்களுக்கு இல்லை. அதை பற்றி தான் இந்த வீடியோவை நான் சிறப்பாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், அதையும் பார்த்துடலாம். அதுக்கு எப்படி அவங்க சொல்யூஷன் பண்ணாங்கங்கிறதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் சூழ்நிலைக்கு பொருத்தி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்தே தீரும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாளில், ஏன் ஒரு முப்பது நாள் நாற்பது நாளில் உங்களுக்கு சொல்யூஷனே வந்துடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. வெளியில் இருக்கிறவங்க எல்லாம் கரெக்ட் ஆகணும், வெளியிலேருந்து எனக்கு பணம் வந்தால் நான் நல்லாயிடுவேன், வெளியில் இந்த சொத்து என்கிட்ட கிடச்சதுன்னா நான் நல்லா இருப்பேன், நான் இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணிவிடுவேன், இந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த மாற்றத்தை நம்ம மனசில் நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த என்ன இஷ்யூவோ என்ன ப்ராப்ளமோ அதுக்கு சொல்யூஷன் வந்துடும். இப்போ அந்த உண்மை சம்பவத்துக்கு போவோம். ஒரு அம்மா, அவங்களுக்கு இப்போ ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. காதல் திருமணம். அந்த அம்மா எதுவும் படிக்கிறது ரொம்ப கம்மியாக தான் படிச்சிருக்காங்க. ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. கணவர் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். காதல் திருமணம்ங்கிறதுனால அந்த கணவரோட வீட்டு சைட்லேருந்து சப்போர்ட் கிடையாது. இவங்க ஒரு சாதாரண ஃபேமிலி. இந்த பெண்ணோட அப்பா அம்மா வீட்டிலேருந்தும் சப்போர்ட் கிடையாது. ஆனால் அந்த கணவனோட அப்பா அம்மா அவங்க கூட பிறந்தவங்கெல்லாம் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. சொத்துக்கள் நிறையா இருக்குது. ஸோ இது வந்து சுச்சுவேஷன். இந்த அம்மாவோட வீட்டுக்காரர் சரியா என்ன தான் அம்மா அப்பானுங்கிறதுனாலும் அம்மா அப்பா வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு வாடகை வீட்டில் எடுத்திருக்காரு. அப்பப்போ போவார், பேசுவார். என்னென்னா எப்படியாவது சமாதானம் ஆகிட மாட்டாங்களா அப்படிங்கிறதுனால குடும்பத்தை நடத்திட்டுருக்காரு. ஒரு ஐந்து வருடங்கள் ஆகுது. அப்போவும் பார்த்திங்கன்னா சமாதானம் ஆகலை. ஆனால் அப்பப்போ போவாங்க, வருவாங்க, சண்டை போடுவாங்க. பட் அந்த ஹஸ்பண்ட் போவார், அம்மா கிட்ட பேசுவார். இந்த மனைவி போகும்போது அவங்க மதிக்க மாட்டாங்க. இது ஒரு இஷ்யூலேயே போயிட்டுருக்கு. அதுக்குள்ளே அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்துட்டாங்க, படிச்சுட்ருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னாங்க, சடனாக அவருக்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். இது நடக்கும் பொழுது அந்த குழந்தைகள்லாம் ஒரு அஞ்சாவது மூணாவது படிச்சுட்ருக்காங்க. இந்த அம்மாவுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ ஒரு வீட்டில் வாடகை தான் கொடுத்துட்ருக்காங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் தன் அப்பா அம்மா கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அவங்களோட சூழ்நிலைகள் ரொம்ப சிறப்பு குறைவு இல்லாதனால ஒன்றும் செய்ய முடியல. சரின்ட்டு இவங்க ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறாங்க. பக்கத்துலேயே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஒரு எட்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் படித்ததுனால கொஞ்சம் கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன்லாம் தெரியுங்கிறதுனால அந்த கடைக்கு போகிறாங்க. அந்த எட்டாயிரரூவா வருமானத்தில் தன் குழந்தைகளை அந்த வீட்டு வாடகை கொடுத்துட்டு அப்படியே குடும்பத்தை நடத்திட்டுருக்கார் அந்த அம்மா. இந்த சூழ்நிலையில் அந்த அம்மா அவங்க மாமியார் வீட்டில், அவங்க நாத்தனார் வீட்டில் பக்கத்துலேயே தான் நாலு வீடு தள்ளி இந்த மாதிரிங்க ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. எனக்கு எந்த பணமும் வேண்டாம், எனக்கு பெண் குழந்தைகள் ரெண்டு இருக்கிறதுனால அவங்களோட கல்வி தொகைக்கு மட்டும் எனக்கு உதவி பண்ணால் போதும். அதனால் ஏன்னா இப்போ அஞ்சாவது படிக்கிறாங்க, மூணாவது படிக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் பேரில் ஒரு இருபது லட்ச ரூபா போட்டுருங்க, அது என் பொருளாதாரத்தை நான் அதிலேருந்து சமாளிச்சுக்குவேன், நானும் இப்போ வேலைக்கு போகிறதுனால நான் மேனேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் எதுக்காக இப்படி கேட்குறாங்கன்னா, அவங்கக்கிட்ட நிறைய சொத்துக்கள் இருக்குது. அதில் ஒரு இருபது லட்சமோ நாற்பது லட்சமோ அவங்க கொடுக்கறதுனால அவங்க கஷ்டப்பட மாட்டாங்கங்கிறது தான் சூழ்நிலை. ஸோ இதுதான் ஸ்டேட். இதை கேட்க கேட்க அவங்க வந்து ரெண்டு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது, எதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லைன்னொன்னே இவங்க ஒரு காலகட்டத்தில் ஒரு கேஸ் போட்டுடுறாங்க. என் கணவரோட பங்கை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவங்க சொத்துக்கள்லாம் கணக்கிட்டு போகும்போது குறைஞ்சபட்சம் இந்த அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் சொத்துக்கள் வரும். இதுதான் நிலைமை. ஆனால் இந்த அம்மா கேட்குறது ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு இருபது லட்சம் மட்டும் எனக்கு போதும், ஏன்னா நீங்கள் இடமா கொடுத்துருவீங்க, அதை என்னால் விற்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாது, எனக்கு ஒரு இருபது இருபது லட்ச ரூபா மட்டும் எஃப்டி போட்டுருங்க, நான் அதை வச்சு என்னோடய பொருளாதாரத்தை மீ மீட்டுக்கிறேன், என் குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோடய எண்ணம் அப்படின்னு சொல்லி பல தடவை ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. பட் அவங்க வந்து கன்சிடரே பண்ணல.
ஸோ இதுதான் நிலைமை. ஸோ கேஸ் நடந்துகிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம் ஆச்சுங்க. அவங்களுக்கு எந்த ரிசல்ட்டுமே வரல. ஸோ இவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா டோட்டலாக ஐயோ இது நடக்கலையே. ஏன்னா பசங்களும் பார்த்திங்கன்னா ஒரு டென்த்து படிக்க வந்துட்டாங்க, அப்புறம் காலேஜ் சேர்த்துறதுக்கு பணம் வேணும் அப்படிங்கிற ஒரு வருத்தத்திலேயே இருக்காங்க. இவங்களோட எண்ணங்கள் முழுவதும் ஐயோ இது நடக்கலையே, அந்த பணம் எப்போ வரும், வரலைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் மேலே, அவங்க மாமனார் மேலே, நாத்தனார் மேலே, அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு பிரதர் இருக்காங்க, எல்லாம் அவங்க கூட்டு குடும்பமாக தான் இருக்காங்க. எல்லார் மேலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு வருத்தமான சூழ்நிலை, வேதனையான சூழ்நிலை, நம்மளை ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மனசு ஃபுல்லாக அவங்கள பற்றிய சிந்தனையே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இவங்களோட செயல்பாடுகள் ஒன்றுமே செய்ய முடியல. எனக்கு அந்த பணம் வரணும், வந்தால் தான் என் குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும், இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கேன், நான் என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு தன் கணவர் மேலேயும் வருத்தம், தன்னோட அப்பா அம்மா மேலேயும் வருத்தம், என்ன செய்கிறதுனே தெரியல. ஆனால் அவங்க சுச்சுவேஷனில் அந்த ஃபேமிலி ஒரு ஃபார்ட்டி லேக்ஸோ ஒரு ஃபிஃப்டி லேக்ஸோ ஈவன் ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தா கூட அவங்களால மேனேஜ் பண்ண முடியும். அந்தளவுக்கு அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குங்கிறது தான் உண்மைத்தன்மை. ஆனால் இவங்க கேட்குறது இருபது லட்சம், ஒரு பொண்ணுக்கு நாற்பது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஸோ இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க மனநிலையில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு. அவங்களோட மனநிலை உணர்வுகள் என்ன இருக்குன்னா டோட்டலாக அவங்கள பற்றியே தான் சிந்தனை. ஒரு கோயிலுக்கு போனாலும் அவங்கள பற்றி தான் சிந்தனை, அமைதியாக இருக்கணுன்னாலும் அவங்கள பற்றி தான் சிந்தனை, ஒரு வேலை செய்கிற இடத்துலையும் அவங்கள பற்றி தான் சிந்தனை. போட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணுது. வரலைன்னா என்ன பண்ணுறது, பய உணர்வுக்கு போயிட்டாங்க. இந்த பணம் வரலைன்னா எப்படி ப பொண்ணை நான் படிக்க வைக்கிறது, எப்படி கல்யாணம் பண்ணுறது, என்ன செய்கிறதுன்னே தெரியலையே, பொருளாதாரம் இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பத்தாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா சம்பளம் வருது. ஏன்னா வேலைக்கு செய்யும்போது ஒரு எட்டாயிரரூபா வந்தது, இன்றைக்கி ஒரு பன்னெண்டாயிரரூபா சம்பளம் வந்துட்டுருக்கு. அதை வச்சு குடும்பத்தை நடத்திட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் என்கிட்ட பேசினாங்க. பேசும்பொழுது நான் சொன்னேன், ஒரு அஞ்சு விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க முதல் கேள்வி கேட்டது, எனக்கு அந்த பணம் வந்துடுமா, அதுக்கு மட்டும் எனக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், பணம் வருமா வராதாங்கிறது நான் சொல்ல முடியாதுங்கம்மா. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த அஞ்சு விஷயத்தை செயல்படுத்தினா அந்த பிரச்சனை உங்களை மனசை பாதிக்காது. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக இந்த இறைத்தன்மை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதை என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும், நீங்கள் யோசனை பண்ணுங்கன்னொடனே, சரிங்க சார் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை செயல்படுத்த முயற்சி செய்கிறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்களோட கேப்பபிளுக்கு, ஏன்னா ரொம்ப கொஞ்சம் பாசிட்டிவாக பேசினாங்க, ஆனால் மனநிலையில் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க சிந்தனை ஃபுல்லாக அந்த மாமியார் மேலே, நாத்தனார் மேலே, பணம் கொடுக்கல, ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்கன்னு ஃபீலிங் நிறையா இருந்ததே ஒழிய ஒரு மனசளவில் தெளிவாக பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கம்மா, எனக்கு தெரிஞ்சு பத்து நாளில் ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மலுக்கு வந்துடுவீங்க.
எப்போ நீங்கள் நார்மலுக்கு வரீங்களோ அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணுங்கிறத இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை உங்களுக்கு உணர்த்தும். அதை செஞ்சால் போதும், நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம் அப்படிங்கிறத சொன்னேன் அவங்கக்கிட்ட. கொஞ்சம் இந்த இடத்துல நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் சில சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அந்த சூழ்நிலை பிரச்சனைக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் நகராமல், இந்த மாதிரி நடந்துருச்சே, அவன் இப்படி பண்ணிட்டானே, இவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைவிலேயே அந்த உணர்தல் தன்மையோடு நீங்கள் இருக்கிறதுனால தான் நம்ம அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியில் வர முடியல. இதுதாங்க சுச்சுவேஷன். ஸோ நம்ம எப்போ அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கிட்டு நம்ம வெளியில் வந்தால் தான் இதுக்கு ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. அவங்களுக்கு ஒரு அஞ்சு வழிகள் சொன்னாங்க. அந்த அஞ்சு வழிகளை பற்றி இப்போ பார்க்கலாம். நீங்களும் உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் இந்த அஞ்சு வழிகளை உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு வழி அவங்களுக்கு நான் சொன்னது ஒரு மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சார் மெடிடேஷன்லாம் எனக்கு பண்ண தெரியாது சார் அப்படின்னாங்க. நான் சொன்னது எல்லாருமே ஒரு தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. மெடிடேஷனுங்கிறது நான் சொல்கிற மெடிடேஷன் வந்து ரொம்ப ஈஸியானது. அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லா மெடிடேஷன் தெரியணும், அந்த கலைகள் தெரியணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. காலையில் எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சிட்டு எந்த டைம் வேணும் ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்குங்க. காலையில் ஏர்லி மார்னிங்காக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் மன அமைதியாக இருக்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் மெடிடேஷன்னா எதுவுமே தெரிய வேண்டியது இல்லைங்க. அமைதியாக உட்காருங்க. என்ன உட்காரும் பொழுது கொஞ்சம் விழிப்புடன் இருங்க. விழிப்புன்னா தூக்கம் வந்துடக்கூடாது. ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள், இல்லை ஒரு குளிச்சுட்டு கூட நீங்கள் உட்காருங்க. இல்லை ப்ரே பண்ணுற பழக்கமாக இருந்தால் பூஜை ரூமில் உட்காருங்க. இல்லை உங்களுக்கு எந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அமைதியாக அந்த இடத்துல விழிப்புடன் உட்காருங்க. இவ்வளோ தான் மெடிடேஷன். அந்த மெடிடேஷனில் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அமைதியாக உட்காந்து நான் சொல்கிற இந்த மூச்சு காற்று எப்படி நம்ம மூச்சு விடணும் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மூச்சு நல்லா இழுக்கிறீங்க. மூச்சு இழுக்கும் பொழுது, ஏன்னா இன்றைக்கெல்லாம் நம்ம மூச்சு எப்படி விடுறோம்னா நுரையீரல் வலிக்கு தான் வேலை செய்யுது, வயிறு வேலை செய்ய மாட்டேங்குது. வயிற்றில் ஒரு கை வச்சுக்கங்க. மூச்சை நல்லா இழுக்கும் பொழுது வயிறு வந்து பெருசாகணுங்க. அப்புறம் மெதுவாக மூச்சை விடுறீங்க, வயிறு உள்ளே போகணும். இவ்வளோ தாங்க. இது மட்டும்தான் என்னோடய பார்வையில் மெடிடேஷன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை ஒரு பத்து தடவை பண்ணுங்கள். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இதை நல்ல மூச்சை இழுத்து வயிறு நல்லா வெளியில் வரட்டும், மெதுவாக மூச்சை விடுங்க, வயிறு நல்லா உள்ளே போகட்டும். இதை ஒரு பத்து முறை, ஒரு இருபது முறை, ஒரு முப்பது முறை, ஒரு ஐம்பது முறை செய்யுங்க. இந்த மெடிடேஷன் எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, இதை செய்யும் பொழுது என்ன ஆகும்னாங்க, நம்ம எண்ணங்கள் பார்த்திங்கன்னா ஒரு அமைதியாகும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வந்து அது வேணும் இது வேணும் இந்த பிரச்சனை முடியும்னு நினச்சா நடக்காதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணத்தை அமைதிப்படுப்போம். அமைதிப்படுத்துறதுக்கு நான் சொல்கிற இந்த மெடிடேஷன், இந்த மூச்சை கவனிக்கிறது, நம்ம வயிறை கவனித்தா போதுங்க. ஆழ்ந்த மூச்சு ஒரு பத்து தடவை பண்ணுங்கள் ஃபஸ்ட் நாள். ரெண்டாவது நாள் பதினஞ்சு தடவை பண்ணுங்கள். மூணாவது நாள் இருபது தடவை பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது தடவை உங்களால் செய்யவே முடிந்தால் சிறப்பாக செய்யுங்க. அதுவே என்ன ஆகும்னா நம்ம வர எண்ணங்களை கொஞ்சம் ரீஅலைன் பண்ணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ சிறப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது மெடிடேஷன். மூச்சு காற்றை சிறப்பாக கவனிங்க. ரெண்டாவது விஷயம், இந்த சூழ்நிலை நடந்திருக்கு. எந்த சூழ்நிலை? இப்போ அந்த அம்மாவுக்கு அந்த பணம் வரணும் அப்படின்ட்டு அவங்க வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. பணம் வந்தால் தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும், பசங்க படிப்புக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சூழ்நிலைக்கு யார் காரணம்? ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு பிரச்சனை இருக்கலாம், பணம் ஒரு இடத்துலேருந்து வராமல் இருக்கலாம், இல்லை உறவு முறையில் ஒரு விரிசலாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு, இப்போ நடக்கிற பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உங்கள் மனசில் கேள்வி கேளுங்க. அந்த மெடிடேஷன் பண்ணிவிட்டு ரெண்டாவது விஷயம் யார் காரணம் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு நம்மளும் காரணமாக இருப்போம். எப்படி சார் நான் எப்படி சார் காரணமாக இருக்கும்? அவங்க பணம் கொடுத்துட்டா நான் ஏன் சார் கம்முன்னு தான் சார் இருக்க போகிறேன், நான் ஏன் அவங்களோட சண்டை போட போகிறேன், ஏன் அவங்களோட நான் வேதனைப்பட்டுட்டு இருக்க போகிறேன், வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது. நான் சொல்கிறது இந்த சூழ்நிலை நடந்ததுக்கு என்ன காரணம், என்னோடய பங்கு இருக்கா இல்லையாங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்க, லவ் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தை வந்திருக்கு, அப்போ உங்களோட பங்கு இருக்கா இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோடய பங்கு இருக்குது. ஸோ எந்த சூழ்நிலை நடந்தாலும் நம்ம பங்கு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அம்மா கிட்டே இதுதான் சொன்னேன். அவங்க ஃபஸ்ட்டு ஆர்கியூ பண்ணாங்க, சார் அவங்களோட பொறுப்பு சார், காசு கொடுத்துட்டு நான் பாட்டு போயிட போகிறேன், நான் பணம் இல்லாதனால தானே கேட்குறேன், இதே நான் நல்லா சம்பாதிச்சிருந்தா நான் கேட்க மாட்டேன், என் கணவர் இருந்தால் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பல ஆர்கியூமெண்ட்லாம் செஞ்சாங்க. நான் சொன்ன ஒரே விஷயம், இந்த சூழ்நிலை நடந்ததுக்கு உங்களோட பங்கு இருக்கா இல்லையா, இவ்வளோதான் கேள்வி. அவங்க கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிவிட்டு, ஆமாம் சார் என்னோடய பங்குகள் இருக்குது அப்படின்னாங்க. காரணம் என்னென்னா, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, லவ் பண்ணாங்க, அதனால தான் அந்த ஃபேமிலிக்குள்ளேயே போயிருக்காங்கங்கும் பொழுது என்னுடைய பங்கு அங்கே இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், நடந்த சூழ்நிலைக்கு என்னுடைய பங்கு இருக்குது, என்னோட சில சிறப்பு குறைவான விஷயங்களும் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. மூணாவது விஷயம் என்னென்னாங்க, எப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ண அக்செப்ட் பண்ண ஒத்துக்கிறீங்களோ, ஆமாம் என்னோடய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ண முடிவு பண்ண மூணாவது விஷயம் தானாக நடக்குங்க. என்ன நடக்கும்? அந்த எண்ணங்கள், அவர்களை பற்றிய ஒரு சிந்தனை, அவங்கள இப்படி பண்ணிட்டாங்க, இதை செய்யணுமே, அதை செய்யலையே, பணம் கொடுக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தம், ஒரு வேதனை, அந்த எண்ணங்கள், அந்த எண்ண ஓட்டங்கள், அவர்களை பற்றிய சிந்தனை கட்டாயிடுங்க. ரெண்டாவது நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா, அக்செப்டன்ஸ் நீங்கள் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா, மூணாவது அவர்கள் பற்றிய சிந்தனை, அவர்கள் பற்றிய எண்ண ஓட்டங்கள், ஒரு வருத்தங்கள் உங்களுக்கு கட்டாகும். எப்போ கட்டாகுதோ அப்போவே நீங்கள் நினச்சிக்கலாம், அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு நம்ம வந்துட்டோம், இந்த சூழ்நிலைக்கு நம்மளும் காரணம் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நாலாவது விஷயம் அவங்களுக்கு சொன்னது, ஏன்னா ஃபஸ்ட்டு மெடிடேஷன் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது விஷயம் அக்செப்டன்ஸ், இந்த சூழ்நிலைக்கு நான் காரணங்கிறத மனதளவில் சார்ஜ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அக்செப்டன்ஸ் பண்ண பண்ண மூணாவது விஷயம், அவர்களை பற்றிய அந்த வருத்தங்கள், வேதனைகள், அவர்களை பற்றிய சிந்தனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே இருக்குது. நாலாவது விஷயம் நான் உங்களுக்கு சொன்னது அஃபர்மேஷன். அஃபர்மேஷன் எப்படிங்க? அவங்க தேவைகள் என்னவோ அதனை செயல்படுத்தணும். அதாவது எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, இன்றைக்கி எடுத்த உடனே கேள்வி கேட்குறீங்க, எனக்கு இதுக்கு என்ன அஃபர்மேஷன் வேணும், பணம் எனக்கு ஐம்பது லட்ச ரூபா வரணும் சார், எனக்கு என்ன அஃபர்மேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா, அஃபர்மேஷன் மட்டும் பணத்தை கொடுக்காதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அந்த அம்மா பேசும்பொழுதும் கேட்டது, சார் என் பசங்களுக்கு என் பொண்ணுங்களுக்கு பணம் வரணும், கோர்ட்லேருந்து கேஸ் போட்டிருக்கு, பணம் அவங்க தரணும், அதுக்கு என்ன அஃபர்மேஷன் பண்ணணும்னு கேட்டாங்க. நான் எடுத்தோன்னே அஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது நடக்காது. ஸோ ஃபஸ்ட்டு மெடிடேஷன் பண்ணி மனசை ஒரு அமைதிப்படுத்தணும். அமைதிப்படுத்திட்டு அந்த சூழ்நிலைக்கு நான் தான் காரணங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும். எப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களோ அப்போ நம்ம மனதனுடைய ஓட்டம், அந்த வருத்தங்கள், வேதனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த மூணு ஸ்டேஜை பண்ணிட்டு தான் நாலாவது ஸ்டேஜுக்கு தான் அஃபர்மேஷனுங்கிற ஸ்டேட்டுக்கு வரணும். உங்கள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இப்படி தான் செயல்படுத்தணும். அஃபர்மேஷன் என்ன நான் சொன்னேன்னாங்க, இறைவனர்களால் என் பொருளாதார விஷயத்தில், ஏன்னா அவங்களுக்கு தேவை பணம். அதாவது நம்ம இந்த இடத்துல என்ன கேட்கணுன்னா, டைரெக்டாக எனக்கு அவங்க பணம் கொடுத்துடணும் அப்படின்னு கேட்குறத விட, இறைவனர்களால் என் பொருளாதார விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, எனக்கு அந்த கோர்ட்லேருந்து அவங்க பணம் கொடுத்துடணும், எங்கள் மாமியார் பணம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருத்தத்தை வேதனையை தூக்காமையே கேட்டுக்கிட்டே இருக்கிறது. கிராட்டிடியூட் எழுதுறது, கோயிலுக்கு போகிறது, பரிகாரம் பண்ணுறது நமக்கு நடக்காது. ஸோ அந்த மாற்றம்ங்கிறது உங்கள் மனசுலேருந்து கொண்டு வந்தால் மட்டும்தான் அதுக்கு ரிசல்ட் கிடைக்குங்கிறதுக்காக தான் இந்த அஃபர்மேஷனை நாலாவதாக வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் கேட்க வேண்டியது, இறைவனர்களால் என் பொருளாதார விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாங்க, அந்த ஸ்டேட் அதுக்கு ரிசல்ட்டை நோக்கிய பயணம் நம்மளை மூவ் பண்ணும். ஓகேங்களா? அதுக்காக நாலாவது விஷயம் இது. அஞ்சாவது விஷயம், கொஞ்சம் அவங்க பசங்களை படிக்க வைக்கிறதுக்காக, ஏன்னா ஒரு பத்தாயிரரூவா சம்பளத்தில் தான் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு நல்ல வேலை வேணும், பசங்களையும் நல்லா படிக்க வைக்கணுங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அஃபர்மேஷன் சொன்னேன். நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல சம்பளத்தோட இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் குழந்தைகளும் ரொம்ப நலமாக இருக்காங்க, இறைவன் அந்த சூழ்நிலையை அற்புதமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. இந்த அஞ்சு விஷயங்களை அவங்க செஞ்சாங்க.
அவங்க ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணிக்கிட்டாங்க, தப்பு நம்ம மேலே தான், மாற்றம் என்கிட்ட தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த அஞ்சு விஷயங்களை செயல்பட்டாங்க. ஒரு ஏழு நாள் எட்டு நாளில் ஃபோன் பண்ணாங்க. சார், இப்போ நான் மனசு ரொம்ப தெளிவாக இருக்கேன் சார், பட் என்னோடய பிரச்சனையெல்லாம் எதுவும் முடியல, பட் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் வேலை செய்கிறதே எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது, குழந்தைங்களோட அன்பாக இருக்கேன், இப்போ அவங்கள பற்றிய எண்ணங்கள் எனக்கு வரல, ஏன்னா இந்த சூழ்நிலைக்கு நான் தான் காரணங்கிறத நான் முழுசாக உணர்ந்துக்கிட்டேன் சார். இப்போ தான் எனக்கு தெரியுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தான் காரணங்கிறது உணர்றேன் சார். அதனால் அவங்க மேலே என்ன நாலு வீடு தள்ளி தான் இருக்கிறதுனால நான் கடைக்கு போகிறது எல்லாமே அந்த பக்கம்தான் போகணும். அவங்கள பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு கோபமோ ஒரு வருத்தமோ வரல. இதே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு பக்கம் போகாமல் சுற்றி போனீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் அதை சுற்றி சுற்றி தான் நான் அந்த கடைக்கு போயிட்டு இருந்தேன். இன்றைக்கி எனக்கு அவங்க மேலே இருக்கிற கோபம், அந்த வருத்தம், வேதனையெல்லாம் குறைஞ்சிருச்சு, மனசு நிம்மதியாக இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஏழு நாளில் அந்த அம்மாவுக்கு வந்தது ஃபஸ்ட்டு மன மாற்றம். ஸோ மனசில் எப்போ மாற்றத்தை கொண்டு வரீங்களோ அதுக்கப்புறம் தான் அந்த நம்ம சொன்ன அஃபர்மேஷன் எக்ஸிக்யூஷன் ஆகுங்கிறதுக்காக தான் இந்த உண்மை சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஏழு நாள் இதாகிடுச்சிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களும் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டென்த்து வந்துட்டாங்க. பெரிய பொண்ணு டென்த்து படிக்கிறாங்க. டென்த்தோ ப்ளஸ் ஒன்னோ சொன்னாங்க. காலேஜுக்கு தான் பணம் வேணும் சார், நானும் அஞ்சாவது படிக்கும்போது கேஸ் போட்டது இன்றைக்கி வரைக்கும் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் அவங்க புலம்புனாங்க. இன்றைக்கி என்னென்னா அவங்களோட நிலைமை ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. பத்தாயிரரூவா சம்பளம் வருது, மன நிறைவாக இருக்காங்க, பணம் இல்லை, கோர்ட்டில் கேஸ் முடியல, ஆனால் மனசு தெளிவாக இருக்குது. நான் சொன்ன இந்த அஃபர்மேஷனை செயல்படுத்திகிட்டே இருங்கன்னு அவங்களும் அந்த அஃபர்மேஷனை பாசிட்டிவாக செயல்படுத்திகிட்டே இருந்தாங்க. நடுவில் ஒரு இயரிங் வந்தது, கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அப்போவும் இவங்க போனாங்க, பார்த்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டுலாம் கோர்ட்டுக்கு போகும்போது ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க அவங்கக்கிட்ட, கொடுத்தா என்ன, உங்கள் பையனை தானே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், கொடுத்தா தானே என் பே உங்கள் பேத்தியை தானே நான் படிக்க வைக்கிறேன், நான் என்னோடய தொகைக்கு எனக்காக நான் பணம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை போகும்போது எந்த ஆர்கியூமெண்ட்டும் பண்ணல. என்னங்க அத்தை நல்லா இருக்கீங்களா, கணவரோட தம்பி வந்திருக்காங்க, நல்லா இருக்கீங்களா, பொண்ணு என்ன படிக்குது, பையன் என்ன படிக்குது அப்படின்னு சொல்லி நலம் விசாரிச்சுட்டு இந்த கேஸை பற்றி எதுவுமே அவங்க பேசலை. ஆனால் என்ன சொல்லிட்டு வந்திருக்காங்கன்னா, பாருங்கள் டென்த்து படிக்கிறாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சுட்டு அப்புறம் காலேஜ் படிக்கணும், அதுக்காக தான் நான் கேட்குறேன், உங்கள் சொத்தில் எனக்கு வந்து பங்கு வேணும்னு நான் கேட்கல, அவங்க படிப்புக்கு அவங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். எனக்கு பத்தாயிரரூவா சம்பளம் வருது, அது எனக்கு போதும். ஸோ அவங்க படிப்புக்கு அவங்களோட வாழ்க்கைக்கு மட்டும்தான் நான் பணம் கேட்குறேன், எனக்கு சொத்து கூட வேணாம். நீங்கள் அவங்களுக்கு என்ன முடியுமோ, ஏன்னா ஃபஸ்ட்லாம் வந்து இருபது லட்சம் வேணும், ஐம்பது லட்சம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த சொத்துக்கு உண்டான பங்கு எனக்கு பணமாக கொடுங்க, ஏதோ கேட்டுட்டு இருந்தாங்க. நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் போயிருக்கு. ஆனால் கடைசியாக அவங்க கேட்டது, உங்களால் என்ன கொடுத்தா உங்கள் மனசு சந்தோஷப்படுதோ அதை சிறப்பாக செய்யுங்க, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே என்னாச்சுன்னா மியூச்சுவலாக ரெண்டு பேருக்கும் ஒரு காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரு இயரிங் ரெண்டு இயரிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அத்தை உங்களுக்கு எதுன்னு சரின்னு படுதோ சிறப்பாக செய்யுங்க, நீங்கள் எது செஞ்சாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு இவங்க சொல்லிவிட்டு இவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த வருத்தம் மனசுலேருந்து எப்போ தூக்கி வச்சாங்களோ, அவங்க எது வேணால் செய்யட்டும், நமக்கு மேலே இந்த பிரபஞ்சம் இருக்குது, நம்ம கேட்டால் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அவங்க எது நலம்னு நினைக்கிறாங்களோ எது சிறப்புன்னு நினைக்கிறாங்களோ அதை சிறப்பாக செய்யட்டுங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ சொன்னிங்கன்னா ஒரு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாள் அறுபது நாள் ஒரு எழுபத்தஞ்சாவது நாள் பார்த்திங்கன்னா ஒரு காம்ப்ரமைஸ் ஆகுது. அவங்களே என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பொண்ணு பேர்லேயும் ஒரு twenty five lakhs twenty five lakhs F D போட்டாங்க. போட்டு இந்த மாதிரி நாங்கள் எஃப்டி போட்டுறோம், கேஸை வித்ட்ராயல் பண்ணிக்கலாம், நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார், அவங்க நாத்தனார், அந்த கணவரோட தம்பி எல்லாருமே இவங்க வீட்டுக்கே வந்து எஃப்டி போட்டுடுறோங்கம்மா, கேஸை வித்ட்ரா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி மியூச்சுவலாக பேசி கோர்ட்லேயே சொல்லி இன்றைக்கி அவங்களுக்கு அந்த பணம் அவங்களுக்கு எஃப்டியாக வந்துருச்சு. எத்தனை நாள் கேஸ்? ஏழு எட்டு வருஷம் கேஸு. இவங்க மனசில் ரொம்ப வேதனை, ரொம்ப வருத்தம், பசங்களுக்கு என்ன படிக்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் ஒரு கோபம், ஒரு பய உணர்வோட ரொம்ப ப்ராப்ளத்தில் இருந்தாங்க. இதை செயல்படுத்த செயல்படுத்த ஏழு நாள் பத்து நாள்லேருந்து அவங்களுக்கு ரிசல்ட் வர ஆரம்பிச்சு. இவ்வளோதாங்க கான்செப்ட். அவங்களுக்கு சொல்லப்போனால் ஒரு எழுபத்தஞ்சாவது நாளில் அவங்களுக்கு அந்த ஃபிஃப்டி லேக்ஸ் ஈச் ஒவ்வொரு பொண்ணு பேருக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அவங்க எஃப்டி போட்டு கேஸில் வந்து கோர்ட் மூலமாகவே அந்த கேஸை செட்டில் பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ பார்த்தா அவங்களும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, அவங்களும் வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. என்னென்னா நம்ம மனநிலையில் எப்போ நம்ம மாற்றம் கொண்டு வரோமோ அப்போ தாங்க அந்த சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். நம்ம வந்து அவன் இப்படி, அவனால தான் நான் இப்படி இருக்கிறேன், அவன் கொடுக்கலையே அப்படின்னு அந்த வருத்தத்தை நீங்கள் ஈர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதே சூழ்நிலைகள் சிறப்பாக நடந்துகிட்ருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உதாரணத்தை சொல்கிறேன். இன்னும் ஒரு தகவலை சொல்கிறேன். ஏன்னா அந்த கம்பெனியில் அந்த வேலையில் அந்த ஒரு கிராசரி ஷாப்பில் அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. எட்டாயிரரூவா சம்பளத்துக்கு வேலை பண்ணாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பத்தாயிரரூபா வந்துட்டுருக்கு. அங்கேயும் ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் வேலை செஞ்சுட்டாங்க. அந்த இடத்துல நல்லா வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த டோட்டல் கிராசரி ஷாப்பை இன்சார்ஜ், அதாவது மேனேஜர் போஸ்ட்டும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு சம்பளம் வந்து பதினேழாயிரம் ரூபாய். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ எப்போ நம்ம மனசில் ஒரு வருத்தத்தை பிடிச்சிக்கிட்டுமா இருக்குமோ, பிடிக்க பிடிக்க அதே சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். காரணம் நம்ம தாங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோன் மூலம் தெரிஞ்சுக்கங்க. ஸோ நம்ம இன்றைக்கி இப்படி இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளோட மனசு தான் காரணம், நம்மளோட செயல்பாடுகள் தான் காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை எப்படி கேட்டால் கிடைக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மனசை அமைதிப்படுத்திட்டு வருத்தங்கள் வேதனைகளை அடித்து தூக்கிட்டு என்ன தேவை நீங்கள் அஃபர்மேஷன் போட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குங்க. இது ஒரு உண்மை சம்பவம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த சூழ்நிலைகளை பொருத்தி பாருங்கள். அதற்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த மனநிலையில் மாற்றம் கொண்டு வர முயற்சி செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருங்க. சிறப்பாக செயல்படுங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். மிக்க நன்றிங்க. மகிழ்ச்சி.